Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது Aadhar renewal வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் வரலும் டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நான் உங்களுக்கு மொபைல்லேயே வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றத வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இதுக்கு யாராச்சும் பண்ண தெரில, எனக்கு நீங்கள் பண்ணி கொடுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? இதை நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு கூகுள்லேயே போய்ட்டு ஈஸியாக வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். யாருக்காச்சும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் பண்ணித்தரேன். ஒன்றும் இல்லை, கூகுளில் போய்ட்டு யூஐடிஏஐ அப்படின்ட்டு டைப் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். அதை வந்து ஜஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இல்லைன்னா கொஞ்சம் லாகின் அப்படின்ற வந்து கேட்கும். ஓகேங்களா? இது வந்து சர்வர் இஷ்யூனால இப்போ வந்து இப்படி காட்டுது. லாகின் செக்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதார் நம்பர் வந்து கேட்கும். அது அது ஆதார் உங்களோட டுவெல் டிஜிட் ஆதார் நம்பரை வந்து கரெக்டாக என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு அது கீழே அப்படியே கேப்சா இருக்குது பாருங்கள், அந்த கேப்சாவையும் வந்து கரெக்டாக வந்து டைப் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஆதார் நம்பர் மட்டும் என்ட்ரி பண்ணால் போதும். இது வந்து ஓடிபி வந்து சென்ட் ஆகும். ஆதார் லிங்க்டு மொபைல் நம்பருக்கு அந்த சென்ட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணால் போதும். அதுக்கு வந்து ஓடிபி போகும். ஓடிபி போயிட்ட உடனே நீங்கள் அந்த ஓடிபி கீழே என்ட்ரி பண்ணிவிட்டு லாகின் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் வந்து பேசிக் ப்ரொசீஜரு. இதை வந்து ஜஸ்ட் வந்து நீங்கள் பண்ணாலே போதும், உங்களுக்கு லாகின் ஆகிடும். ஓகேங்களா? ரைட் சைடில் உங்களோட ஃபோட்டோ வந்து சின்னதாக வந்து காமிக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டே வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்ட்டு. அதில் தான் வந்து நம்ம அப்டேட் வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதிலே டேட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வரலும் நீங்கள் வந்து இந்த டாக்குமெண்ட் அப்டேட்டை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் ஃப்ரீயாக வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது கவர்மெண்ட் சார்ஜஸ் வந்து எதுவும் கிடையாது. ஓகேங்களா? இதுலேயும் அதை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இதுலேயும் அதான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் ரெண்டு விதமான ப்ரூஃப் வந்து வைக்கணும். ஒன்று வந்து ஃபோட்டோ ப்ரூஃபு, இன்னொன்று வந்து அட்ரஸ் ப்ரூஃப். ஓகேங்களா? அது என்னென்னலாம் ப்ரூஃப் வைக்கலாம் அப்படின்றத வந்து நான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் சொல்கிறேன். ஆனால் ரெண்டு வந்து ப்ரூஃப் வந்து வைக்கணும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கோங்க. அது பேர் ஒன்று பிஓஐ, இன்னொன்று வந்து P O A, proof of identity and proof of address. ஓகேங்களா? அது கீழே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை டேட் இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் அப்படின்ற கீழே ஒரு ப்ளூ கலரில் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து மூவ் ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணால் அடுத்த டீட்டெயில்ஸ் வந்து மூவ் ஆகும். அதில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களோட நேமு, டேட் ஆஃப் பர்த் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருப்பாங்க. அது கீழே டிக் ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படின்ட்டு கொடுத்தா போதும். இப்போ இதில் தான் வந்து நம்ம அப்லோட் வந்து பண்ண போகிறோம். நீங்கள் டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட்டு ரெண்டு எம்பிக்கும் கீழே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி ஜேபிஇஜி, பிஎன்ஜி, பிடிஎஃப் ஃபார்மேட்டில் மட்டும்தான் அப்லோட் பண்ண முடியும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எனக்கு தெரில ப்ரோ, எனக்கு பண்ணி கொடுங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி, ஓகேங்களா, அதை வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கவர்மெண்ட் ஐடி கார்டு ஏதாச்சும் இருந்தால் அதை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை இந்தியன் பாஸ்போர்ட் இருக்குது, அப்புறம் வந்து கிசான் ஃபோட்டோகிராஃப் பாஸ்புக் இருக்குது, mark sheet, tenth mark sheet கூட நீங்கள் வச்சுக்கலாம். மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வந்து வச்சுக்கலாம். பேன் கார்டு இருக்குது. அப்புறம் வந்து உங்களோட ரேஷன் கார்டை கூட நீங்கள் சப்மிட் பண்ணலாம். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி சர்டிஃபிகேட் அதை சப்மிட் பண்ணலாம். அப்புறம் வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் இருந்தால் அது வந்து வைக்கலாம். அப்புறம் ஓட்டர் ஐடி கேட்டிருக்காங்க. ஓட்டர் ஐடி இருந்தாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தால் அதனோட ஐடி கார்டு இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து முக்கியமாக நீங்கள் எது வைக்கிறீங்களோ அதில் வந்து நேம் அண்டு ஃபோட்டோகிராஃப் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களோட நேமும் ஃபோட்டோவும் அதில் கம்பல்சரி இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் அது ஸ்கேன் பண்ண ஃபோட்டோவாக இருக்கணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே பண்ணிவிட்டு அது கீழே இருக்கிற வியூ டீட்டெயில்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதிலே வந்து நீங்கள் நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்க ஃபோட்டோவை வந்து அப்லோட் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா, இது அப்லோட் ஆகிடுச்சு. நான் ஓட்டர் ஐடி கொடுத்ததுனால ஓட்டர் ஐடி வந்து இது அப்லோட் ஆகிடுச்சு. ஓகேங்களா, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் டாக்குமெண்ட், அதுக்கும் வந்து சேம் ப்ரொசீஜர் தான். அதுக்கும் நிறைய ஒரு சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் சேமாக தான் வந்து இருக்குது. அதை தவிர்த்து மற்ற டீட்டெயில்ஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. அதை ஃபஸ்ட்டு எலக்ட்ரிசிட்டி பில்லு, இல்லை gas connection bill, government I D card, Kisan pho photograph passbook, marriage certificate வச்சுக்கலாம். இல்லை ரேஷன் கார்டு கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி எஸ்டி, எஸ்சி, ஓபிசி சர்டிஃபிகேட்டு. ஓகேங்களா, ஓபிசின்றது பிசி, எம்பிசி வந்து சேர்த்து தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி சர்டிஃபிகேட் தான். அப்புறம் வந்து ஸ்கூல் டிசியுமே வந்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையுமே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அப்புறம் வந்து கெசட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கின அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாக சர்டிஃபிகேட் அதையுமே வந்து நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது தவிர்த்து அப்புறம் இதில் வந்து ஓட்டர் ஐடி கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டெலிஃபோன் பில் ஆகட்டும், இந்த மாதிரி வாட்டர் பில் ஆகட்டும், அப்புறம் வந்து வேலிட் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டு, அந்த மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஓட்டர் ஐடி வந்து அப்லோட் பண்ணுறேன். அதில் வந்து உங்களோட நேம் அண்டு அட்ரஸ் கம்பல்சரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்கேன் பண்ண இமேஜ் தான் வந்து அலோவ் பண்ணுவாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஓகே அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அதே மாதிரி அந்த வியூ டீட்டெயில்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வழக்கம் போல் அந்த பிஓஐக்கு பண்ண மாதிரி பிஓஏக்கும் வந்து உங்களோட டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம், செலக்ட் பண்ணி வச்சது. ஓகேங்களா, ஓட்டர் ஐடியே வந்து ரெண்டுத்துக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றதுனால ரெண்டுத்துக்கும் நான் அதே பண்ணிட்டேன். அப்புறம் கீழே இருக்கிற டிக்ளரேஷனை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுக்கணும். இதற்கு வந்து ஓகே, நான் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்றது வந்து ஓகே கொடுத்துட்டா போதும். இதில் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நீங்கள் வந்து சக்ஸஸ் டிரான்சாக்ஷன் வந்து சக்ஸஸ் பண்ணியாச்சு, அக்னாலஜ்மெண்ட்டை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அக்னாலஜ்மெண்ட்டை வந்து டவுன்லோட் பண்ணால் அதில் ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் இருக்கும். அதாவது உங்களோட டீட்டெயில்ஸ் தான் அதில் இருக்கும். ஆதார் நம்பரு, சர்வீஸ் ரெக்வெஸ்ட் நம்பர்னு இருக்கும் பாருங்கள், எஸ்ஆர்என் நம்பர்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம சர்வீஸ் ரெக்வெஸ்ட் பண்ண இல்லையா, அதனோட நம்பரு.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அமௌண்ட்டு பெய்டு வந்து ஜீரோ தான் வந்து இருக்கும். டேட் ஆஃப் பேமெண்ட்டு, அப்புறம் வந்து ரிக்வெஸ்ட் டைப், இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. கீழே என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, நீங்கள் ஒன்ஸ் வந்து பண்ணிட்டீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள் அப்ரூவல் பண்ணுற வரலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்டேட் வந்து ஆகிடும். அவ்வளோதான், சிம்பிள் ப்ரொசீஜர் தான். ஈஸியாக எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணலாம். இப்போ அதனோட ஸ்டேட்டஸை நீங்கள் செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூகுளில் போயிட்டு அதுலேயே Aadhar update ஸ்டேட்டஸ் செக் அப்படின்ட்டு கூகுளில் வந்து டைப் பண்ணால் போதும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட official website check Aadhaar update ஸ்டேட்டஸ்னு இருக்கும். அதில் வந்து நீங்கள் என்ன என்ட்ரி பண்ணணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட service request number S R N number இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஜஸ்ட்டு அந்த பிடிஎஃப்பில் இருக்கும், அதை வந்து ஜஸ்ட்டு காப்பி பேஸ்ட் பண்ணி கீழே இருக்கிற கேப்சாவை வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது மூலமாக உங்களோட Aadhar update ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். ஒன்று கீழே வந்து வருது பாருங்கள். இப்போ தானே நம்ம பண்ணோம், அதனால் வந்து வெரிஃபிகேஷன் ஸ்டேஜில் இருக்குது அப்படின்ற மாதிரி காமிக்குது. ஓகேங்களா? இதை பார்த்துட்டு நாங்கள் வந்து ரிவ்யூ, அதான் ரிவ்யூ செக்ஷனில் இருக்குது, இதை நாங்கள் பார்த்துட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து அவங்க தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? யாருக்காச்சும் பண்ணணுன்னா சொல்லுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. கண்டிப்பாக வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். விஷயம் என்னென்னா, இதை டிசம்பர் பதினாலாம் தேதி வரலும் தான் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, மார்ச் பதினாலாம் தேதி வரலும். கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. சொல்கிறேன்னா இப்போ ஃப்ரீயாக இருக்கிறப்பவே இதை வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஆதார் கார்டு பேன் கார்டை லிங்க் பண்ணுறது பார்த்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வந்து ஃபைன் கட்டி தான் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லோரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஃப்ரீயாக தான் வந்து கொடுத்துருந்தாங்க, ஆனால் யாருமே வந்து அப்டேட் பண்ணலை. அதனால் இப்போ ஃபைன் கட்டுற சூழ்நிலை வந்துச்சு. அதே மாதிரி தான் வந்து இதுக்கும் வந்து மேபி ஃப்யூச்சரில் வந்து ஃபைன் கட்டுற ஆப்ஷன் அதுக்கப்புறம் வரலாம். அதனால் ஃப்ரீயாக இருக்கிறப்பவே நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ம இதை வந்து நீங்கள் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து இதை கம்பல்சரி வந்து பண்ணி ஆகணும். கவர்மெண்ட் சைட்லேருந்து நிறைய வாட்டி ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போவும் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி எல்லாருமே வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.